வணக்கம் நண்பர்களே. நேற்று நம்ம பார்த்தப்ப எளிய முறையில் varkamoolam காண்றதை வந்து ஃபார்முலா படி பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி என்னென்னா, அந்த ஃபார்முலாவை தாண்டி ஃபார்முலாவிலையும் நம்ம ஷார்ட்கட்டு தான் சொல்லியிருந்தோம். இன்று ஃபார்முலாவையும் தாண்டி அதுக்கு அடுத்த ஷார்ட்கட்டு ஒரு மெத்தட் இருக்குது. இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா, எளிய முறையில் மூன்று இலக்க எண்கள், நான்கு இலக்க எண்கள், ஐந்து இலக்க எண்களுக்கு எப்படி varkamoolam காண்றதை ஷார்ட்கட் மெத்தடில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளுக்கு மெயினாக தெரிஞ்சிருக்க வேண்டியது, நேற்று நம்ம பார்த்தபடி ஒன் ஸ்கொயர்டுங்கிறது ஒன், டூ ஸ்கொயர்டுங்கிறது four, three square nine, four square sixteen, five square இருபத் டுவெண்ட்டி ஃபைவ், ஆறோட ஸ்கொயர் வந்து முப்பத்தி ஆறு, ஏழோட ஸ்கொயர் நாற்பத்தொம்போது, எட்டோட ஸ்கொயர் அறுபத்தி நாலு, ஒன்பதோட ஸ்கொயர் எண்பத்தி ஒன்று, பத்தோட ஸ்கொயர் நூறு. இப்படி நம்ம எது வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும்னா முப்பது ஸ்கொயர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது நம்ம எங்கே இந்த இது பயன்படும்னா, நம்ம T N P S C exam, T N P S C T N P S C exam, பேங்க்கில் எழுதுகிற நம்ம I B P S exam, இந்த மாதிரி இதுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்க நேரம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த கம்மியான நேரத்தில் எப்படி நம்ம varkamoolam கண்டுபிடிக்கலாம், கம்மியான நேரத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம வர்க்கம் கண்டுபிடிக்கலாம் இல்லை varkamoolam கண்டுபிடிக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மெயினாக இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், varkamoolam கண்டுபிடிக்க போகிறோம் அது ரைட்டு, எந்த எண்களுக்கு varkamoolam கிடையாதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த எண்களுக்கு? ரெண்டு, மூணு, ஏழு மற்றும் எட்டு. இந்த கடைசி இலக்கம்னு சொல்லுவோம். நம்ம சின்ன பிள்ளையில படிச்சிருப்போம், ஒன்றாம் இலக்கம்னு படிச்சிருப்போம். ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் நம்ம படிச்சிருக்கிறதுல இந்த ஒன்றாம் இலக்க எண் ரெண்டு, மூணு, ஏழு, எட்டுல முடிஞ்சிருந்துச்சுன்னா அந்த எண் வர்க்க எண்ணே ஆகாது. எப்படி சார் சொல்றீங்க? தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஒன்று ஸ்கொயருக்கு என்ன மதிப்பு? ஒன்று. ரெண்டு ஸ்கொயருக்கு மதிப்பு என்ன? நாலு. மூணு ஸ்கொயருக்கு ஒன்பது. நாலு ஸ்கொயர் ஆறில் முடியுது. அஞ்சு ஸ்கொயர் அஞ்சில் முடியுது. ஆறு ஸ்கொயர் ஆறில் முடியுது. ஏழு ஸ்கொயர் ஒன்பதில் முடியுது. எட்டு ஸ்கொயர் நாலில் முடியுது. ஒம்பது ஸ்கொயர் ஒன்றில் முடியுது. பத்து ஸ்கொயர் நூறில் முடியுது. அப்போ இங்கே எங்கேயுமே நம்ம கவனிச்சோம்னா ரெண்டு, மூணு, ஏழு, எட்டில் எந்த ஒரு வர்க்க எண்ணும் முழுமை பெறலை. அப்போ ரெண்டு, மூணு, ஏழு, எட்டில் ஒன்றாம் இலக்க எண் வந்துருந்துச்சுன்னா நம்ம ஆட்மன் அவுட் மாதிரி நம்ம என்ன செஞ்சிடலாம், அது வர்க்க எண் இல்லைன்னு நம்ம விட்டுட்டு மற்றதுக்கு நம்ம என்ன செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கலாம், varkamoolam கண்டுபிடிக்கலாம். நம்மளோட நேரத்தை எளிமையாக்கலாம். பரீட்சையில் என்னன்னா நாலு நம்பர் கொடுத்து கண்டுபிடிக்க சொல்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் அதில் ரெண்டு நம்பர் நம்மளுக்கு பொருத்தம் இல்லாத எண்களாக இருக்கும். அந்த ரெண்டு பொருத்தம் இல்லாத எண்கள் எதுனா இந்த ரெண்டு, மூணு, ஏழு, எட்டுல முடிஞ்சிருந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பருக்கு நம்ம varkamoolam கண்டுபிடிச்சு நம்ம நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. பாக்கி இருக்க ரெண்டு எண்களுக்கு எப்படி varkamoolam கண்டுபிடிக்கலாங்கிறத பத்தி இப்ப நம்ம தெளிவாக பார்ப்போம். முதல்ல நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா மூன்று இலக்க எண் எடுத்துக்குவோம். மூன்று இலக்க எண்ணில் ஏதாவது ஒரு எண் என்னன்னா இப்போ ஐநூத்தி எழுபத்தி ஆறுன்னு எடுத்துக்குவோம். இந்த ஐநூத்தி எழுபத்தாறை எப்படி நம்ம varkamoolam கண்டுபிடிக்கிறது? இதுல கடைசி நம்பர் என்ன இருக்குன்னு பாருங்க, ஆறு. ஆறு எங்கெல்லாம் முடிஞ்சிருக்கு? நாலு ஸ்கொயர்லையும் ஆறு முடிஞ்சிருக்கு, ஆறு ஸ்கொயர்லையும் ஆறு முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம அதை கண்டுபிடிக்கணும். ஆறு எங்கெல்லாம் முடியுது? நாலுல ஒரு நம்பர் முடிஞ்சா ஆறு முடியுது, ஆறுல ஒரு நம்பர் முடிஞ்சா ஆறு முடியுது. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா அதோட சேர்ந்த பக்கத்து இலக்கம், அதாவது ரெண்டு இலக்க எண்ணை விட்டுறணும்.
இப்போ அடுத்து பக்கத்தில் என்ன இருக்குது? அஞ்சு. இந்த அஞ்சோட ஸ்கொயர்டு அஞ்சு வந்து அஞ்சுக்கு நியரஸ்டான பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? எத்தனை எத்தனை அஞ்சு? ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மும்மூணு ஒம்பது. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, அந்த ரெண்டு அந்த ரெண்டை இந்த இருபத்தி நாலு இருபத்தாறுன்னு எழுதி வச்சுக்கணும். அப்போ நம்மளோட ஸ்கொயர்டு ஒன்று இருபத்தி நாலில் இருக்க போது, இல்லைன்னா இருபத்தி ஆறில் இருக்க போது. இந்த இருபத்தி நாலா இருபத்தாறா இருந்தால் அப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அது எப்படி கண்டுபிடிப்போம்? இங்கே ரெண்டு நம்ம கண்டுபிடிச்சோமா? அந்த ரெண்டுக்கு அடுத்த எண் என்ன? மூணு. இந்த ரெண்டையும் மூணையும் பெருக்குங்க. ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. இந்த கண்டுபிடிச்ச விடையை விட இங்கே கொடுத்துருக்க கேள்வியில இருக்க எண் என்னவா இருக்கு? சிறிய எண்ணா இருக்கு. அப்ப இதுல எது சிறிய எண்? இருபத்தி நாலா இருபத்தாறா? அப்ப இருபத்தி நாலு தான் சிறிய எண். அப்ப கண்டிப்பா அதுதான் விடை. நம்ம இங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இருபத்தி நாலோட ஸ்கொயர் என்ன கிடைக்குது நம்மளுக்கு? ஐநூத்தி எழுபத்தி ஆறு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிப்போம். இது இரண்டு இலக்க எண். இப்போ நம்ம மூ சாரி இது மூன்று இலக்க எண்ணுக்கு நம்ம இப்போ varkamoolam கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம நான்கு இலக்க எண்ணுக்கு கண்டுபிடிப்போம். ஏன்னா மூன்று இலக்க எண் தான் நம்ம மேக்ஸிமம் நம்ம முப்பது ஸ்கொயர் வரைக்கும் படிச்சிருவோம், அதனால விட்டுருவோம். இப்போ நான்கு இலக்க எண்ணுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான்கு இலக்க எண் நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நம்ம வழக்கம் போல் என்ன செய்வோம்? இது எதில் முடிஞ்சிருக்கு? ஆறில் முடிஞ்சிருக்கு. ஆறில் எது எதெல்லாம் பாசிபிள்? நன்னாங்கு பதினாறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அப்போ ரெண்டு பாசிபிள் இருக்கு. இந்த ரெண்டு இலக்க என்ன நம்ம என்ன செஞ்சிடணும்? விட்டுறணும். இருபத்தி ஒம்போதுன்னு இருக்கா? இந்த இருபத்தொம்போதுக்கு நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர் என்னன்னு பார்க்கணும். ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு ஆறு முப்பத்தாறு. அப்போ கண்டிப்பாக நம்ம யாரை தான் எடுத்துக்க முடியும்? ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ அந்த அஞ்சை இங்கேயும் போடணும், இங்கேயும் போடணும். அந்த அஞ்சு இங்கே எழுதிக்கோங்க. கண்டிப்பாக ஐம்பத்தி நாலோ ஐம்பத்தி ஆறோ யாரோ ஒருத்தர் தான் ஸ்கொயராக இருக்க போகிறாங்க. அதை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? நம்ம யாரை கண்டுபிடிச்சோம்? ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அஞ்சுக்கு அடுத்த எண் என்ன? ஆறு. இது ரெண்டையும் பெருக்குங்க. ஐயாறு என்ன கிடைக்குது நம்மளுக்கு? முப்பது. இந்த கண்டுபிடிச்ச முப்பதை விட கொடுத்துருக்க கேள்வியில் இருக்க இருபத்தொம்போதுங்கிறது சின்ன எண்ணா பெரிய எண்ணா? சிறிய எண். அப்போ கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்ச இந்த ரெண்டு நம்பரில் சிறிய எண் தான் நம்மளுக்கான விடை. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஐம்பத்தி நாலோட ஸ்கொயர் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இப்போ இன்னொரு நம்பர் எடுத்துக்குவோம். எல்லாமே ஆறுலேயே முடியுதா? அப்போ நம்ம வேற நம்பர் எடுத்துக்குவோம். இப்போ இந்த நம்பர் எடுத்துக்கிறேன் நான். இப்போ இந்த நம்பருக்கு நம்ம இப்போ varkamoolam கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்? அந்த கடைசியில் முடிஞ்சிருக்க எண் என்னன்னு பார்ப்போம். ஒன்று. அப்போ ஒன்று எங்கெங்கெல்லாம் முடியும்? ஒன்று ஒன்று ஸ்கொயரில் முடியும், இல்லைன்னா ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று. அப்போ ரெண்டு பாசிபிள் இருக்குது. ஒன்று அந்த நம்பர் ஒன்றில் முடியும், இல்லைன்னா ஒம்போதில் முடியும். செக் பண்ணி பார்ப்போமா? எப்படி செக் பண்ணி பார்ப்போம்? இதை எடுத்துக்குவோம். இந்த நம்பரில் இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட நியரஸ்ட் பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்னது? நன்னாங்கு பதினாறு. அப்போ இங்கேயும் நாலு போட்டுக்கோங்க, இங்கேயும் நாலு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது ரெண்டில் தான் ஒன்று நம்மளுக்கு விடையாக இருக்க போகுது. இந்த நாலுக்கு அடுத்த எண் என்ன? அஞ்சு. நாலஞ்சு இருபது. கண்டுபிடிச்ச விடையை விட அவன் கொடுத்துருக்க கேள்வியில் இருக்க எண் என்னவா இருக்கு? பெரிய எண்ணா இருக்கு. அப்போ நாற்பத்தொன்னா நாற்பத்தொம்போதா? நாற்பத்தொம்போது தான் அதோட விடை. செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான்கு இலக்க எண். அடுத்து மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. இதில் என்ன செய்வோம்னா கடைசி என்னென்ன? ஒன்பது. ஒன்பதுங்கிறது எங்கெங்களால் முடியும்? மும்மூணு ஒம்பது, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. அப்போ ஒன்று மூணில் முடியணும், இல்லைன்னா எதில் முடியணும்? ஏழில் முடியணும். செக் பண்ணுவோமா? முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுங்கிறது ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அப்போ ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஏழு. இது ரெண்டில் தான் நம்மளுக்கு ஒரு விடை வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சுக்கு அடுத்த என்னென்ன? ஆறு, ஐயாறு முப்பது. வந்த விடையை விட கேள்வி என்னவா இருக்கு நம்மளுக்கு? பெருசா இருக்கு. வந்த விடையை விட கேள்வி பெருசா இருந்தா அப்ப நம்ம எடுத்துக்கிற எண்ணம் என்னவா இருக்கணும்? பெருசா தான் இருக்கணும். ஐம்பத்தி ஏழு ஸ்கொயர். இப்போ நம்ம மூன்று இலக்க எண்களுக்கும் பார்த்துட்டோம், நான்கு இலக்க எண்களுக்கும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம எந்த இலக்க எண்களுக்கு பார்க்க போறோம்னா ஐந்து இலக்க எண்ணுக்கு, ச ஐந்து இலக்க எண்களுக்கு இப்போ பார்ப்போமா? பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு. பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இந்த பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறில் கடைசி எண் என்ன? ஆறு. அப்போ ஆறு எங்கெங்கெல்லாம் முடியும்? ஒன்று நாலுல முடியும், இன்னொன்று நன்னாங்கு பதினாறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு இதில் முடியும். நன்னாங்கு பதினாறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. வழக்கம் போல் இந்த ரெண்டு நம்பரை என்ன செஞ்சிருவோம்? நம்ம விட்டுருவோம். விட்டாச்சா? இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர் என்னன்னு பார்ப்போம். நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? பன்னெண்டு ஸ்கொயர். பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ ஒன்று நூற்றி இருபத்தி நாலில் வரப்போகுது, இல்லைன்னா நூற்றி இருபத்தாறில் வரப்போகுது. அதை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? பன்னெண்டோட இந்த பன்னெண்டுக்கு அடுத்த என்னென்ன? பதிமூணு. பன்னெண்டையும் பதிமூணையும் நம்ம பெருக்குவோம். பன்னெண்டையும் பதிமூணையும் பெருக்கணும், நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி ஐம்பத்தி ஆறு. வந்த விடையை விட கேள்வி என்னவா இருக்கு? சின்ன நம்பரா இருக்கு. அப்ப நம்மளுக்கான விடை என்னவா இருக்கும்? சின்ன நம்பரா இருக்கும். அப்ப இது யாரோட ஸ்கொயர்டு? நூத்தி இருபத்தி நாலோட ஸ்கொயர்டு தான் என்ன? பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு, நூத்தி இருபத்தி நாலோட ஸ்கொயர். சரி, அடுத்த லெவல் போவோம். பதினெட்டு எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. இதுல கடைசி எண் என்ன? ஒன்பது. ஒன்பதுங்கிறது யாரோட ஸ்கொயர்லாம் இருக்கும்? மும்மூணு ஒம்பது, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. மும்மூணு ஒம்பது, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. இந்த ரெண்டு நம்பரை விட்டுருவோம். இப்போ இந்த நூற்றி எண்பத்தி ஏழுக்கு நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? நம்ம இங்கே படிச்சு வச்சிருப்போம். நூற்றி எண்பத்தி ஏழுக்கு என்ன? பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தொம்போது, பதினாலு பதினாலு நூற்றி தொண்ணூத்தாறு. அப்போ கண்டிப்பாக நம்ம யாரை தான் எடுத்துக்க முடியும்? பதிமூணு தான் எடுத்துக்க முடியும். அப்போ வரப்போட விட என்னவா இருக்கும்? ஒன்று நூற்றி முப்பத்தி மூணாக இருக்கும், இல்லைன்னா நூற்றி முப்பத்தி ஏழாக இருக்கும். அப்போ பதிமூணுக்கு அடுத்த என்னென்ன? பதிமூணுக்கு அடுத்த என்னென்னா பதினாலு. பதிமூணையும் பதினாலையும் பெருக்கணும்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? நூற்றி எண்பத்தி ரெண்டு கிடைக்குது. இந்த வந்த விடையை விட கேள்வி என்னவா இருக்கு? பெருசா இருக்கு. அப்ப இது யாரோட ஸ்கொயர்? நூற்றி முப்பத்தி ஏழோட ஸ்கொயர். யாரோட ஸ்கொயர்? நூற்றி முப்பத்தி ஏழோட ஸ்கொயர். இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் போவோமா? ஃபைனலாக வந்துட்டோம் கணக்குக்கு. நான் நாற்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது. நாற்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது. இல்லை கடைசி என்ன என்னவா இருக்கு? ஒன்பது. ஒன்பதுங்கிறது யார் யாரோட ஸ்கொயர்டு? மூணு ஏழு.
இந்த அறுபத்தொம்போதை விட்டுருவோம் நம்ம. இந்த நானூற்றி ஐம்பத்தி மூணு எடுத்துக்குவோம். நானூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது நியரஸ்ட் யாரோட ஸ்கொயராக இருக்குன்னு பாருங்கள். இருபத்தொன்னோட ஸ்கொயராக இருக்குது. இருபத்தொன்னோட ஸ்கொயர் என்ன? நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இருபத்தி ரெண்டோட ஸ்கொயர் என்ன? நானூற்றி எண்பத்தி நாலு. அப்போ இருபத்தொன்னோட ஸ்கொயர் தான் எடுக்க முடியும். அப்போ இருபத்தி ஒன்று. அப்போ என்ன ஆன்சர் வரப்போகுது? இரநூத்தி பதிமூணு இல்லைன்னா இரநூத்தி பதினேழு. இது ரெண்டில் தான் ஒரு ஆன்சர் வரப்போகுது. ரைட்டா? அப்போ இருபத்தொன்னுக்கு அடுத்த எண் என்ன? இருபத்தி ரெண்டு. இருபத்தொன்னையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? நானூற்றி அறுபத்தி ரெண்டு. பெருக்கி பார்த்துக்கோங்க. இந்த நானூற்றி அறுபத்தி ரெண்டை விட இந்த நானூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது சின்ன நம்பரா பெரிய நம்பரா? சின்ன நம்பர். அப்போ கண்டிப்பாக யார் தான் விடையா இருப்பா? இரநூத்தி பதிமூணு தான் விடையா இருப்பாங்க. கடைசிக்கு வந்துருவோமா? ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஆறு. ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஆறு. இதில் கடைசி என்னென்ன? ஆறு. ஆறில் முடிகிற நம்பர்லாம் என்னென்ன? நாலு ஆறு. முடிஞ்சிருச்சா? இந்த ஐநூற்றி பத்துக்கு நியரஸ்ட் பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? இருபத்தொன்னோட ஸ்கொயர் நானூற்றி நாற்பத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டோட ஸ்கொயர் நானூற்றி எண்பத்தி நாலு, இருபத்தி மூணோட ஸ்கொயர் ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. அப்போ நம்ம யாரை தான் எடுத்துக்க முடியும்? இருபத்தி ரெண்டோட ஸ்கொயரை தான் எடுத்துக்க முடியும். அப்போ இருபத்தி ரெண்டை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அந்த இருபத்தி ரெண்டை இங்கேயும் போடணும், இங்கேயும் போடணும். அப்போ இது ரெண்டில் தான் நம்மளுக்கு ஒரு விடை வரப்போகுது. எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? இருபத்தி ரெண்டு என்ன எழுதியிருக்கோமோ இதுக்கு அடுத்த என்னென்ன? இருபத்தி மூணு. இந்த இருபத்தி ரெண்டை இருபத்தி மூணையும் நம்ம பெருக்கி பார்ப்போம். இருபத்தி ரெண்டை இருபத்தி மூணையும் பெருக்கி பார்த்தா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஐநூற்றி ஆறு. ஐநூற்றி ஆறை விட ஐநூற்றி பத்துங்கிறது என்னவா இருக்குது? ஐநூற்றி ஆறை விட ஐநூற்றி பத்துங்கிறது பெரிய எண்ணா இருக்குது. அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கான விடை என்னவா இருக்குன்னா இது ரெண்டில் எது பெரிய எண்? இரநூத்தி இருபத்தி ஆறு. நண்பர்களே, முடிந்தளவு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். எனக்கு சப்போர்ட்டும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம்னா கீழே கேளுங்க, கமெண்ட் மூலியமாக கேளுங்க. முடிந்தளவு விடையளிக்க முயற்சி செய்கிறேன். முக்கியமாக மறுபடியும் ஒன்றை திரும்ப சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஒரு தேர்வில் வர்க்க எண் கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்துக்கும் நம்ம எல்லா எண்களுக்கும் நீங்கள் வர்க்கம் கண்டுபிடிச்சிடாதீங்க. ரெண்டு மூணு ஏழு எட்டில் முடிஞ்சிருந்துச்சுன்னா அந்த எண்களை விட்டுட்டு மற்ற எண்களுக்கு நீங்கள் வர்க்கம் மூலம் கண்டுபிடிங்க. ஏன்னா உங்களோட நேரம் வந்து பரீட்சை நேரத்தில் முக்கியமானது. ஒவ்வொரு நிமிடமும் நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு மார்க் அல்லது ஒன்று புள்ளி ஐந்து மார்க் எடுத்து கொடுக்க வேண்டிய நேரம் அது. அதில் வந்து இந்த ரெண்டு மூணு ஏழு எட்டில் முடிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வர்க்கமூலம் கண்டுபிடிச்சி உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. மற்ற எண்களுக்கு நீங்கள் என்ன கண்டுபிடிக்கலாம்? வர்க்கமூலம் கண்டுபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.